அன்பு மக்களே வணக்கம். கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி கே கே புதூர் புதிய அப்பார்ட்மெண்ட் ரெண்டு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்துள்ளது. மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையம் வழியாகவும் வரலாம். கோயில்மேடு இடையர்பாளையம் வழியாகவும் வரலாம். மூன்று பிஹெச்கே வடக்கு கிழக்கு பார்த்ததாக இரண்டு உள்ளது. ஊட்டி பஸ் ஸ்டாண்ட், கங்கா ஹாஸ்பிட்டல் மிக அருகில், ஒரு பத்து நிமிடத்தில் செல்லலாம். கார் பார்க்கிங் விசாலமாக உள்ளது. லிஃப்ட் ஸ்டெப் அழகாக அமைத்துள்ளார்கள். இங்கு குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரமும் சப்ளை கொடுக்கின்றார்கள். C C T V twenty four hours security service உள்ளது. இதன் விலை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கின்றார்கள். வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள்.